இன்றைய நாளினுடைய முதல் வாசகமானது எபிரேயருக்கு எழுதப்பட்ட நூலிலிருந்து எடுக்கப்பட்டுள்ளது. இதனை வாசிக்க நாம் கருத்தோடு கேட்போம்.
நீங்கள் வந்திருப்பதோ சீயோன் மலை, வாழும் கடவுளின் நகர். எபிரேயருக்கு எழுதப்பட்ட திருமுகத்திலிருந்து வாசகம், அதிகாரம் பனிரெண்டு, இறை வார்த்தைகள் பதினெட்டு முதல் பத்தொன்பது மற்றும் இருபத்தி ஒன்று முதல் இருபத்தி நான்கு முடிய. சகோதரர் சகோதரிகளை, நீங்கள் வந்து சேர்ந்திருப்பது தொட்டு உணரக்கூடிய தீப்பற்றி எரிகின்ற இருள் சூழ்ந்த மந்தாரமான சுழல் காற்று வீசுகின்ற சீனாய் மலை அல்ல. அங்கு எக்காளம் முழங்கிற்று, பேசும் குரல் ஒன்று கேட்டது. அக்குரலை கேட்டவர்கள் அதற்கு மேல் தங்களோடு அது ஒரு வார்த்தை கூட பேச வேண்டாம் என்று கேட்டுக்கொண்டார்கள். நான் அஞ்சி நடுங்குகின்றேன் என்று மோசேயே சொல்லும் அளவுக்கு அக்காட்சி அச்சம் விளைவித்தது. ஆனால் நீங்கள் வந்து சேர்ந்திருக்கும் சீயோன் மலை வாழும் கடவுளின் நகர், விண்ணக எருசலேம். அதனை பல்லாயிரக்கணக்கான வானதூதர் சூழ்ந்துள்ளனர். விண்ணகத்தில் பெயர் எழுதப்பட்டுள்ள தலைப்பேரானவர்களின் திருச்சபை விழா கூட்டமென அங்கே கூடியுள்ளது. நிறைவு பெற்ற நேர்மையாளர்களோடு சேர்ந்து அனைவருக்கும் நடுவரான கடவுள் முன்னிலையிலும் புதியதொரு உடன்படிக்கையின் இணைப்பாளராகிய இயேசுவின் முன்னிலையிலும் நிற்கிறீர்கள். ஆபேலின் இரத்தத்தை போலன்றி சிறந்த முறையில் குரல் எழுப்பும் இயேசுவின் இரத்தத்தினால் தெளிக்கப்பட்டிருக்கிறீர்கள். ஆண்டவரின் அருள்வாக்கு.
இறைவனுக்கு நன்றி. திருப்பாடல் நாற்பத்தி எட்டு. உன் கோவிலில் ஆண்டவரே உம் பேரன்பை நினைத்து உருகினோம்.
உமது கோவிலில் ஆண்டவரே உம் பேரன்பை நினைந்து உருகினோம்.
உமது கோவிலில் ஆண்டவரே உம் பேரன்பை நினைந்து உருகினோம்.
உமது கோவிலில் ஆண்டவரே உம் பேரன்பை நினைந்து உருகினோம்.
ஆண்டவர் மாண்புமிக்கவர். நம் கடவுளின் நகரில் அவரது திருமலையில் மிகுந்த புகழுக்குரியவர். தொலை வடக்கில் திகழும் சீயோன் மலை அனைத்தும் உலகிற்கும் மகிழ்ச்சியாய் இலங்குகின்றது.
உமது கோவிலில் ஆண்டவரே உம் பேரன்பை நினைந்து உருகினோம்.
அல்லேலூயா, அல்லேலூயா. காலம் நிறைவேறிவிட்டது, இறையாட்சி நெருங்கி வந்துவிட்டது. மனம் மாறி நற்செய்தியை நம்புங்கள். அல்லேலூயா.
அல்லேலூயா. ஆண்டவரின் நற்செய்தியை தகுந்த விதத்தில் எடுத்துச் சொல்ல என் உள்ளத்தையும் உதட்டையும் தூய்மையாக்கும். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக.
உம் ஆன்மாவோடும் இருப்பாராக.
புனித மார்க் எழுதிய பரிசுத்த நற்செய்தியிலிருந்து வாசகம்.
ஆண்டவரே, மாட்சி உமக்கே.
ஆண்டவரே, மாட்சி உமக்கே.
மார்க் எழுதிய நற்செய்தி ஆறாவது பிரிவு, பிரிவு ஆறிலே வாக்குகள் ஏழிலிருந்து பதிமூன்று முடிய. அக்காலத்தில் இயேசு பன்னிருவரையும் தம்மிடம் வரவழைத்து அவர்களை இருவர் இருவராக அனுப்பத் தொடங்கினார். அவர்களுக்கு தீய ஆவிகள் மீது அதிகாரமும் கொடுத்தார். மேலும் பயணத்திற்கு கைத்தடி தவிர உணவு, பை, இடைக்கச்சையிலே செப்புக்காசு முதலிய வேறு எதையும் நீங்கள் எடுத்துக்கொண்டு போக வேண்டாம். ஆனால் மிதியடி போட்டுக்கொள்ளலாம். அணிந்திருக்கும் அங்கி ஒன்றே போதும் என்று அவர்களுக்கு கட்டளையிட்டார். மேலும் அவர், நீங்கள் எங்கேயாவது ஒரு வீட்டிற்குள் சென்றால் அங்கிருந்து புறப்படுகின்ற வரை அந்த வீட்டிலேயே தங்கியிருங்கள். உங்களை எந்த ஊராவது ஏற்றுக்கொள்ளாமலோ உங்களுக்கு செவி சாய்க்காமலோ போனால் அங்கிருந்து வெளியேறும் பொழுது உங்களது கால்களில் படிந்திருக்கின்ற தூசியை உதறிவிடுங்கள். இதுவே அவர்களுக்கு எதிரான சான்றாகும் என்று அவர்களுக்கு கூறினார். அப்படியே அவர்கள் புறப்பட்டு சென்று மக்கள் மனமாற வேண்டும் என்று பறைசாற்றினார்கள். பல பேய்களை ஓட்டினார்கள். உடல் நலமற்றோர் பலரை எண்ணெய் பூசி குணப்படுத்தினார்கள். கிறிஸ்துவின் வாழ்வு தரும் நற்செய்தி.
கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
நம்முடைய கிறிஸ்தவ வாழ்வு என்பது எளிமையை மையப்படுத்திய ஒரு வாழ்வு. மனுமகனுக்கோ தலை சாய்க்க கூட இடம் இல்லை என்று சொல்லி ஆண்டவர் அந்த பிறந்த நேரத்தில் கூட ஒரு மாடடை குடிலிலே மாட்டுக்கு தீவனம் வைக்கின்ற அந்த இடத்திலே அவரை கண்டார்கள் என்பது வேதம் சொல்லுகின்ற ஒரு வாக்கு. இறப்பில் கூட அவருக்கு என ஒரு கல்லறை இல்லாத சூழலிலே மாற்றானினுடைய தோட்டத்தில்தான் அடக்கம் செய்யப்பட்டார் என்பதுவும் நாம் அறிந்த ஒரு உண்மை. கிறிஸ்தவ வாழ்வு எளிமையான ஒரு வாழ்வு. இந்த எளிமையான வாழ்வாலேயே பல நூறு மக்களை பல அற்புதமான பணியாளர்கள் கவர்ந்தார்கள். வெளிநாடுகளிலிருந்து வந்தவர்கள் கூட மக்களினுடைய வாழ்வு சூழலுக்கேற்ப தங்களது உணவு, உடை, நடைமுறை பழக்க வழக்கங்கள் அத்தனையையுமே மாற்றிக்கொண்டதனால் அவர்களால் கவர்ந்து இழுக்கப்பட்டு அவர்களுக்கு செவிசாய்த்து அவர்கள் பின்தொடர்ந்தார்கள் என்பதை வரலாறும் நமக்கு சொல்லித் தருகின்றது. எளிமை என்பது அற்புதமான ஒரு வாழ்வு. கந்தையானாலும் கசக்கி கட்டு, என்று நம்முடைய மூத்தவர்கள் சொல்ல நாம் கேட்டிருக்கின்றோம். எளிமை இருக்கின்ற இடத்திலே நிச்சயமாய் நல்ல பலன்களை விளைவிக்க முடியும் என்பதுதான் உண்மையும் கூட. எளிமை எங்கு குடியிருக்கிறதோ அங்கு அச்சமிராது. எளிமை எங்கு இருக்கின்றதோ அங்கு நிச்சயமாய் வறுமையும் இருக்காது என்பதுதான் உண்மையும் கூட. காரணம், எதையும் எப்பொழுதும் யதார்த்தமாய் எடுத்துக்கொள்ளுகின்ற மனப்பக்குவத்தை எளியவர்கள் பெற்றுக்கொள்ளுகின்றார்கள். எனவேதான் எளிய மனதோர் பேறு பெற்றோர் என்று ஆண்டவர் உரைத்த வாக்கையும் நாம் படிக்க பார்க்கின்றோம். தன்னுடைய சீடர்களை அனுப்புகின்ற பொழுது ஆண்டவர் கூறிய மொழியிலே நாம் படிக்க பார்க்கின்ற அந்த நிகழ்வுகள் அனைத்தையுமே வாசிக்கின்ற பொழுது எளிமையான பணி வாழ்வே பணியாளர்களுக்கு அவசியமானதாய் இருக்கிறது என்பதை அழுத்தம் திருத்தமாக சொல்லுவதை நாம் பார்க்கின்றோம். பணியாளர்களுக்கு மட்டுமல்ல, ஆண்டவரை ஏற்றுக்கொண்ட அத்தனை பேருமே தங்களை எளிய நிலைக்கு, எளிய வாழ்வுக்கு உட்படுத்தி கொள்ளுகின்ற பொழுது உண்மையிலேயே அவர்கள் பிற மக்களுக்கு சாட்சியமான ஒரு வாழ்க்கையை வாழ்ந்து காட்ட விளைகின்ற பொழுது அவர்களால் கவரப்பட்ட மக்கள் ஆண்டவரை ஏற்றுக்கொள்ளுவார்கள் என்பதுதான் உண்மையும் கூட. நம்மையே நாம் கேட்டறிந்து சோதித்து பார்த்து வாழ்வை மாற்றிக்கொள்வதற்கான வரம் கேட்போம். எளிய வாழ்வின் வழியாக எளிய மனம் கொண்டு ஆண்டவரை உள்ளத்தினுடைய ஆழத்திலே ஏற்று அவரே நம்முடைய மீட்பர் மெசியா என்று உலகுக்கு அறிவிக்க நாம் முற்படுவோம். இதன் வழியாக நீங்களே என்னுடைய சாட்சிகள் என்று சொன்ன அந்த ஆண்டவரது வாக்கை நம் வாழ்வில் நிலைநிறுத்துவோம். இணைந்திருங்கள், கேட்டு மகிழ்ந்து இறைவனை துதியுங்கள். ஆமென்.